Sivakasi அருகே உள்ள திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இளம் வயதிலேயே ஓவியம் வரைவதில் ஆர்வம் காட்டி வந்த இவர் தற்போது சூரிய ஒளி மற்றும் கண்ணாடி குவிலென்ஸ் மூலமாக ரப்பர் பலகையில் சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களின் படங்களை வரைந்து அசத்தி வருகிறார். இந்த நிலையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் உயிர் நீத்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஓவிய கலைஞர் கார்த்திக் கண்ணாடி லென்ஸ் மற்றும் சூரிய ஒளியினால் ரப்பர் பலகையில் சுதந்திர போராட்ட வீரர்களின் உருவங்களை பலகையில் அழகாக வரைந்து அசத்தியுள்ளார். இதற்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வரும் நிலையில் இதற்கு முன்னதாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் 100 கிராம் எடை சர்ச்சையினால் பதக்க வாய்ப்பை இழந்த வினேஷ் போகத் உருவத்தை சூரிய ஒளியில் ஓவியமாக வரைந்து அனைவரையும் பாராட்டையும் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.